நம சிவாய. நிறைய அருள்வாக்கு கேட்கிறவங்க பல பிரச்சனைகள்ல இருக்கிறதா அருள்வாக்கு கேட்கறாங்க. முக்கியமா வீடு பாதி கட்டியிருக்கோம், சரியா எங்களால வீடை முழுசா கட்ட முடியல, லோன் சரியா கட்ட முடியல, கார் அடிக்கடி விபத்தாகுது, அல்லது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நல குறைவு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேரு அருள்வாக்கு கேட்கிறவங்க சொல்றாங்க. பொதுவா எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு கருத்து நான் சொல்றது என்னன்னா, நீங்க எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கனாலும், ஒரு வீடு கட்டுறீங்க அல்லது ஒரு கார் வாங்க போறீங்க, இல்ல நகை வாங்குறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கு போட்டி பொறாமை அதிகமா இருக்கு. அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த kan dhiristi உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த நல்ல நிகழ்வுகளை தடுத்து நிறுத்திடும். அதனால உங்க குடும்பத்துல எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க இருந்தாலும் நீங்க உங்களை சுற்றி இருக்க யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. அந்த விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும். அதற்கு பிறகு சொல்லுங்க. அதன் மூலமா வரக்கூடிய அந்த kan திருஷ்டியே அந்த காரியத்தை நடக்க விடாம பண்ணி நிறைய பேர் அருள்வாக்கு கேட்கறத இப்ப நான் பாத்துட்டு இருக்கேன். அதனாலதான் இதை நான் உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கிறேன்.